ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். நானுமே நல்லா இருக்கேன். இந்த விலாக் வந்து 14th அன்னைக்கு எடுத்தது, வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு காலையிலே பூஜை ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு. ஈவினிங்க்கு மேலே நாங்கள் வெளியே கிளம்புறதா இருந்தது. வெளியே கிளம்பி அதுக்கப்புறம் என்ன நடந்தது, என்ன ப்ராப்ளம்லாம் ஆயிடுச்சு, நிறைய இஷ்யூஸ் ஆயிடுச்சு. இதில் சுவாரஸ்யமான விஷயங்களும் இருக்குது, கஷ்டமான விஷயங்களும் இருக்குது. எல்லாத்தையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்னு தான் இந்த விலாக் எடுத்து போடுறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் என்ன வீடியோஸ்லாம் போடுறேன்னு உங்களுக்கு தெரிய வரும். நிறைய சுவாரஸ்யமான videos, pooja videos, tailoring videos எல்லாமே நான் போட்டிருக்கேன், பாருங்கள். பிடிச்சிருக்கோம், பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நைட்டு ஒரு 8, 8:30க்கெலாம் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். கேப் புக் பண்ணி தான் நாங்கள் கிளம்பிட்டோம் ஃபேமிலியாக. இதில் வந்து நாங்கள் 3 பேர் தான் போயிருக்கோம். எங்கள் ஹஸ்பண்ட் வரல. அதே மாதிரி எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, இன்னொரு தம்பி அவங்க வரல. மீதி எல்லாருமே ஃபேமிலியாக போயிருந்தோம். போகிற வழியெல்லாம் தான் உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இங்கேருந்து எங்கள் சிஸ்டர் வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து மினி பஸ் பிடிச்சிருக்காங்க. அதில் தான் எல்லாருமே கிளம்புறோம். இந்த ட்ரிப்பு வந்து நல்லா என்ஜாயாக போகணுன்னு நினச்சிட்டு தான் போனோம். போகும்போதுமே ஒரு பிரச்சனை ஆகிடுச்சு. அதை நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு. ஏர்போர்ட் கிட்டே போயிட்ட பிறகு கொஞ்சம் வண்டி ப்ராப்ளம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு நிற்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் கிளம்பியாச்சு. ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட நிறுத்தி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கிளம்பி ஆயிடுச்சு. கிளம்பி கொஞ்சம் அந்த பொழுது விடியிற நேரத்துக்கு வந்து கரெக்டாக மலைக்கிட்ட போயாச்சு. எல்லாருமே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நல்லா பார்க்குறதுக்கு, அதுவும் காலையிலேயே பனி மூட்டத்தோடு நம்ம பார்க்கும் போதுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரீனிஷாக இருந்தது. வீடியோஸ்லாம் நல்லா எடுக்கலாம், நிறைய எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே, கண்ணு குளிர்ச்சியாக இருந்தது. நாங்கள் போன இடம் வந்து கொல்லிமலை, அதாவது நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற இடம் அது. கொல்லிமலை ஃபேமஸான இடம். நிறைய சித்தர்கள் வாழ்ந்த இடம்னு சொல்லுவாங்க. இன்னுமே இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு மலை ஏற ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மலையில் வந்து 17 அதாவது கொண்டை ஊசி வளைவுகள்னு சொல்லுவாங்களா, 70 கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் போகணும். இதில் கொஞ்சம் பயமாகவே தான் இருந்தது. ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த இடத்துக்கு போகிறேன். எங்கள் சிஸ்டர் ஃபேமிலிஸ் எல்லாமே வருஷம் வருஷம் போவாங்க. அதாவது அவங்க கோயில் வச்சுருக்காங்க, அந்த கோயில் மூலயமா எல்லோரும் மொத்தமாக போவாங்க. அவங்க நிறைய ஃபோட்டோ ஸ்டேட்டஸ்லாம் பார்த்து நாங்களுமே இந்த வருஷம் வரோம், அதாவது நீங்கள் போனீங்கன்னா கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். இந்த வருஷம் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ்க்காக எல்லாருமே அங்கே போகலாம் அப்படின்ற மாதிரி எங்கள் சித்தியையுமே கூட்டிகிட்டு போயிருந்தோம். அவங்களும் கொஞ்சம் வீட்டுள்ளேயே இருந்து கஷ்டமாக இருக்குது அவங்கள பார்க்கவே, அதனால் கூடவே அவங்களுமே கூட்டிகிட்டு போயிருந்தோம். பாருங்களேன், ஒவ்வொரு வளைவுமே கொஞ்சம் பயங்கரமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் மேலே ஆரம்பித்தாச்சு. வளைவு பாருங்களேன் எவ்வளோ இதுவாக இருக்குது. இன்னும் நிறைய மேலே இருந்து பார்க்குற மாதிரி இருந்தால் பயமாகவே தான் இருந்தது. சரி, எப்படியோ வந்தாச்சு. வந்தவொடனே ஃபஸ்ட்டு மலை அடிவாரம், அதான் மலை அடிவாரம் கிடையாது, நல்லா மலை ஏறிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து பஸ் வண்டி ட்ராவல்லாம் பண்ண முடியாது. நம்ம நடப்பாதையாக தான் போக வேண்டியது வரும். ஏன்னா சுத்தமாக ரோடு கிடையாது அந்த பக்கம் அந்த கோயிலுக்கு போகிறது. நாங்கள் இப்போ போகிறது வந்து மலை மேலே இருக்கிற சுவாமி, ஒரு மாசி பெரியண்ண சுவாமின்னு சொல்கிறாங்க, அந்த கோயிலுக்கு தான் போகிறோம். அது ரொம்ப விசேஷமான கோயிலுன்னு சொல்கிறாங்க. அங்கே கொஞ்சம் பயங்கரமாகவே தான் இருந்தது. நிறைய கதைகள் சொல்கிறாங்க அங்கே. அதாவது பெல்லி சூனியம் அந்த மாதிரி விஷயத்துக்கு அதெல்லாம் உகந்த இடம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நல்லா மலை ஏறும்போது நல்லா என்ஜாய்மெண்ட்டாக பசங்களோட அரட்டை அடிச்சுட்டு கஷ்டம் தெரியாமல் ஏறுறதுக்கு நல்லா வசதியாக இருந்தது. ஏறும்போது ரெண்டு சைடுமே கயிறுங்க கட்டி வச்சுருந்தாங்க. அதாவது மழை டைமில் வழுக்காமல் இருக்கிறதுக்காக நம்மளுக்கு கைக்கு பிடிச்சிட்டு ஏறுற மாதிரி இருந்தது. இந்த இடத்துல கொஞ்சம் இருட்டிட்ட டைம் போகும்போதோ இல்லை காலையில் அந்த விடிய காலை டைம் போகும்போதுமே வந்து சித்தர்கள் நிறைய அங்கங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க எங்களுக்கு. நாங்கள் வந்து பசங்களை கூட்டிகிட்டு போகிறதால பயப்படக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் பகல்லே தான் போனோம். இன்னுமே சீக்கிரமாக போக வேண்டியது. நான் தான் கிளம்பும் போதுமே சொன்னேன்ல, ஒரு ப்ராப்ளம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் எங்களுக்கு டைம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. மதிய டைமுக்கு தான் வரா மாதிரி இருந்தது. கீழே கொஞ்சம் பேர் சமைக்கிறதுக்காக நின்றுட்டாங்க பெரியவங்க. மேலே நாங்கள் மட்டும் ஏறி போயிட்டு சுவாமியை பார்த்துட்டு அவங்கள பார்த்துட்டு வழிபட்டுட்டு நாங்கள் கீழே இறங்கிட்டோம். மேலே அங்கே சுவாரஸ்யமாக நிறைய கதைகள் சொன்னாங்க. இந்த மாதிரி பில்லி, அதாவது நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்குறவங்கள ஏதோ கோழியெலாம் வாங்கி அந்த சூளத்தில் குத்துறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கவே பயங்கரமாக இருந்தது. ஆனால் நாங்கள் போகும்போது அங்கே எந்த கோழியும் அதில் சூளத்தில் குத்தி இல்லை. நிறைய கதைகள் ஆனால் அங்கே சொல்கிறாங்க. ஆனால் அந்த இடம் வந்து நல்லா விசாலமாக இருந்தாங்க. நிறைய வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் நல்லா பண்ணாங்க. வயசான பாட்டி கூடமே நல்லா ஏறி வந்தாங்க. அவங்களால முடியலைன்னா கூட சரி நான் ஏறணும் இந்த வருஷம் அப்படின்ற மாதிரி அவங்க ஏறி வந்தாங்க. அவங்க வந்து எங்கள் சின்ன, அதாவது தங்கச்சியோட மாமியார் அவங்க. அவங்களுமே நல்லா ஏறி வந்திருந்தாங்க மலை மேலே. மலை மேலே ஏறி அங்கே நிறைய ஃபோட்டோ ஷூட், அதாவது அங்கே நிறைய கதைகள் சொல்கிறாங்க. அதை நம்ம கேட்குறதுக்கு கொஞ்சம் பயங்கரமாக தான் இருந்தது. அதே மாதிரி நிறைய நல்லா சுவாமியை பார்க்கலாம் நாங்கள் எல்லாருமே பேசிட்டு நடந்துகிட்டே போயிட்டே இருந்தோம். பார்க்குற வழியெல்லாம் வந்து ஒரே க்ரீனிஷாக இருந்தது. அதாவது காடு உள்ளே நடக்கிற மாதிரி இருந்தது, ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருந்தது.
சுவாரஸ்யமாக தான் இருந்தது. ஆனால் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள் கூட. ஒரு ப்ராப்ளம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது என்னன்னு இப்போ சொல்கிறேன். எங்கள் சித்தி வந்து கிளம்பும் போதுமே வந்து அங்கே மொத்தமாக எல்லாமே ஏறி வந்துட்ட பிறகு மீனம்பாக்கம், அதாவது ஏர்போர்ட் கிட்டே வரும்போது பஸ்ஸு காணோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எங்கே விட்டாங்கன்னு தெரியல. அதாவது அவங்க கிளம்பும் போதுமே அங்கே விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க போல். நாங்கள் உட்காந்துருந்த இடம் வந்து அந்த கோயிலில் காண போயிருந்தால் கண்டிப்பாக கிடச்சிரும். அவங்க வீட்டிலேயே விட்டுட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பயந்துகிட்டே இருந்தாங்க. பைசாக்காரன் நிறைய வச்சுருந்தாங்க போல் அதில். அதுக்கப்புறம் ஏன் நம்ம பயந்துக்கிட்டே போகிற இடத்துல என்ஜாய் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி உடனே ஒரு ஓலோ ஆட்டோ புக் பண்ணி அதில் போயிட்டு காசு இருந்ததுன்னு வீட்டில் போய் செக் பண்ணி பார்த்தா காசு இருக்குது அங்கே. ஏதோ ஒரு தனகல் மாதிரி தான் இருந்தது. இருந்தாலுமே நாங்கள் அப்போ அதை வந்து யோசிக்கலை. வந்த பிறகு எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு தான் எங்களுக்கு அது யோசனை தெரிஞ்சுது. அவங்க எடுத்துகிட்டு வந்த பிறகு தான் நாங்கள் மீனம்பாக்கத்தில் வெயிட் பண்ணோன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து நாங்கள் மலை மேலே ஏறி அந்த கோயிலை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், இந்த கோயிலில் பாருங்கள் நிறைய வித்தியாசமாக நிறைய வச்சுருக்காங்க. மரத்தில் வந்து காயினு, அதாவது இந்த வேலைக்கு உள்ள விசிட்டிங் கார்டு எல்லாமே வந்து அதில் ஒட்டி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே வித்தியாசமாக தான் இருந்தது. என்ன வேண்டுதல்னான்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் உள்ள கருவறைக்குள்ளே சாமியை பார்த்தோம். பார்த்துட்டு வெளியே வந்து வியூவை ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். வியூ பாருங்களேன் எப்படி இருக்குது, அப்படியே பனிமூட்டமாக. ஆனால் நாங்கள் வந்தது மதியன்றதால இன்னும் கம்மியாக இருந்தது, இல்லைன்னா இன்னும் பனிமூட்டமாக இருக்கும். மேலே இருந்து பார்க்கும்போது கொஞ்சம் பயமாகவே தான் இருந்தது. ஏதாவது கல் தடுக்கி கீழே விழுந்தோன்னா அவ்வளோதான், சினிமாவில் பார்க்குற மாதிரி உருண்டுட்டு ஓடிடுவோம் அப்படின்ற மாதிரியே ஒரு பயம் இருந்தது. எல்லாமே அங்கே நின்று ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இறங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். மேலே ஏறுறதை விட இறங்குறதுக்கு கொஞ்சம் பயந்துகிட்டே தான் இறங்கினோம் எல்லாருமே. அதுக்கப்புறம் இறங்கி வந்துட்டு அங்கேருந்து ஒரு இடம் போயிருந்தாங்க. இந்த கோயிலில் வந்து நிறைய, அதாவது பில்லி சூனியம் பற்றி சொல்லியிருந்தாங்களா, அந்த சூளத்தில் சேவலை குத்தி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பயங்கரமாக தான் இருந்தது. நிறைய மணிங்க வாங்கி கட்டியிருந்தாங்க அந்த கோயிலில், எல்லாம் வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கீழே இறங்கி வந்துட்ட பிறகு நாங்கள் சாப்பிட்டுட்டு கீழே ஒரு இடம் சமையல் செய்ய அங்கேயே ரூம் எடுத்து சமையல் செஞ்சுட்டாங்க. வந்த பிறகு நாங்கள் சாப்பிட்டுட்டு அங்கே இந்த செடிங்க இருந்தது, அதாவது கொடி, மிளகு கொடி தெரியுதா பாருங்க உங்களுக்கு, நான் ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன். க்ரீனிஷாக இருக்குது, அதாவது திராட்சை கொத்து மாதிரி அப்படியே தொங்குது பாருங்க, காட்டியிருக்கேன், தெரியுதா உங்களுக்கு?
நல்லா பச்சை கலரில் இருந்தது. நான் அங்கேருந்து எடுத்துகிட்டே வந்தேன். நான் வீட்டுக்கு சும்மா ஒரு 4-5 பீஸ் எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா கை எட்டாது, ரொம்ப உயரமாக இருக்குது. இந்த மலையில் இருக்கிற மரம் செடியெல்லாம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். எடுத்துகிட்டு வந்தேன். வீட்டாண்ட எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே ஒரு 1 வீக் தான் இருந்தது. நான் வந்து ஒரு வீக் இந்த வாய்ஸ் கொடுக்கும் போதெல்லாம் நல்லா கருப்பாயிடுச்சு. அதுக்கு பிறகு வந்து எட்டுக்கை அம்மன் கோயில் போயிருந்தோம். எட்டுக்கை அம்மன் கோயிலுன்றது இப்போ வந்த பேர். இதுக்கு முன்னாடி வந்து கொல்லி பாவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அவங்க பேர் கொல்லிப்பாவை. அதுக்கும் நிறைய புராண கதைகள்லாம் சொல்கிறாங்க. நமக்கு தெரியல, அதெல்லாம் அந்த அளவுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக தெரியல. தெரிஞ்ச 1-2 விஷயத்தை தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த அம்மனை பார்த்தீங்களா, நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அப்படியே கண்ணெல்லாம் வந்து ஒரிஜினலாக இருக்கிற மாதிரியே இருந்தது. அதாவது லிப்ஸும் கண்ணும் ஒரிஜினலாக பார்க்குற மாதிரியே இருந்தது. நாங்கள் கொஞ்சம் இருட்டின பிறகு போகணுமா, கொஞ்சம் பயமாகவே இருந்தது. அதுக்கப்புறம் அவங்கள பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னுமே கொஞ்சம் படிக்கட்டு ஏறி போகிற மாதிரி இருந்தது. அங்கே தான் வந்து அம்மன் எட்டுக்கை அம்மன் இருக்காங்க. அவங்கள வந்து நான் ஃபோட்டோஸ் எடுக்கலை. இங்கே பூக்கள்லாம் பாருங்களேன், அந்த இருட்டில் வந்து அந்த பூக்கள் நல்லா பளிச்சிட்டு நல்லா தெரிஞ்சுது, அழகாக இருந்தது அந்த இடத்துல. எட்டுக்கை அம்மன் சுவாமி அந்த படத்தை வந்து எடுக்க முடியல. அங்கேயுமே ஒரு சில இதெல்லாம் சொல்கிறாங்க. அந்த சூலத்தில் வந்து புருஷன் பொண்டாட்டி அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிருந்தா அங்கே சேர்றதுக்காக அங்கே ஒரு வினோதமான ஒரு வழிபாடுங்கள்லாம் செய்கிறாங்க. அங்கே அவங்களோட துணி, அவங்க உடுத்துகிற உடை அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து அந்த வேலில் குத்தி வச்சுருந்தா அவங்க சேர்ந்துருவாங்க அப்படின்ற மாதிரி, லவ்வர்ஸ் அந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கு பிறகு வந்து நாங்கள் வந்து ரூமுக்கு போயிட்டோம். ஒரு ரூம் பிடிச்சிருந்தோம். எல்லாமே ரூமில் ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் அருவியில் குளிக்கிறதுக்கு கிளம்பியாச்சு. அங்கேயே வந்து 2 அருவி இருக்குன்னு சொன்னாங்க. ஒன்று வந்து ஆகாய கங்கை, இப்போ நான் காட்டியிருக்கிறது வந்து அது பக்கத்துலேயே வந்து சிற்றருவி அப்படின்னாங்க. ஆகாய கங்கை வந்து 1300 படிக்கட்டு இறங்கி அதுக்கப்புறம் குளிச்சுட்டு மேலே ஏறுறதுக்கு இறங்கிடலாம். ஆனால் குளிச்சுட்டு நம்ம மேலே ஏறுறதுக்கு கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு எங்களெல்லாம் கூட்டிகிட்டே போகல. அவங்க ஜென்ஸ் மட்டும் ஒரு 4-5 பேர் போயிருந்தாங்க. அதில் என் தம்பி பையனும் போயிருந்தான். வியூஸ், அதாவது அவங்க ஃபோட்டோ நான் வரலன்னு சொன்னோடனே யாராவது லேடிஸ் ஒருத்தவங்க வந்திருந்தா நான் வந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். யாருமே போகல. சரி நான் எப்படி தனியாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் போகாமல் நின்றுட்டேன். அதுக்கப்புறம் அவங்க ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். நான் ஃபோட்டோஸ் எடுத்துன்னு வந்த பிறகு செம்மையாக காண்டாயிட்டேன், ஏன் விட்டுட்டு போனீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி. இந்த வீடியோஸ்லாம் பார்த்த பிறகு நெக்ஸ்ட் டைம் வந்தால் கண்டிப்பாக நான் கீழே அங்கே அருவிக்கு வந்தே ஆவேன்ற மாதிரி சொல்லி வச்சுருந்தேன். கண்டிப்பாக நீங்கள்லாம் போனீங்கன்னா இந்த அருவியை மிஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் ஏறி இறங்க கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு அந்த கஷ்டமெல்லாம் போயிடும் பார்த்துட்டு வந்தோம்னா. அதுக்கப்புறம் அங்கே குளிச்சுட்டு ரூமுக்கு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அங்கேயே வந்து ஒரு சிவன் கோயில் ஒன்று இருந்தது, அரப்பளீஸ்வரர் கோயில், அது பேர் வந்து அரப்பளீஸ்வரர் கோயில். அங்கே சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஷாப்ஸுங்க நிறைய இருந்தது. அங்கே வந்து ஒரிஜினல் மிளகு, சீரகம் இந்த மாதிரி மூலிகை ஐட்டம் நிறைய இருந்தது அங்கே எல்லாமே. அப்படியே சூப்பராக சுற்றி பார்த்துட்டு அவங்கவுங்க என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ எல்லாருமே பண்ணிவிட்டு அங்கேருந்து சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இதுக்கப்புறம் தான் ட்விஸ்டே இருக்குது.
என்னடா இவ ட்விஸ்ட்டு கிஸ்ட்டுன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கான்னு நினச்சிட்டு இருக்காதீங்க.
லாஸ்ட்டில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இது வந்து இறங்கும் போது எடுத்தது. நாங்கள் கரெக்டாக வரும்போது ஒரு 3:30 4 இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ரிட்டன் கிளம்பிட்டோம். அப்போ வியூஸ் வந்து எல்லாருமே டயர்டாக தூங்கிட்டாங்க. தூங்கிட்டு வரும்போது நாங்கள் ஒரு சிலர் வந்து முழிச்சிட்டே வந்தோமா, அப்போ எடுத்தது தான் இது. சூப்பராக இருந்தது, செம்மையாக இருந்தது. ஆனால் காலையிலே போயிருந்தால் நாங்கள் இந்த வியூஸை இன்னும் பார்த்துருக்கலாம். இன்னும் கொஞ்சம் லேட் ஆயிருந்தாலுமே பார்த்துருக்கலாம். ஆனால் நைட் இல்லைங்களா, மலை ஏற கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிடலாம் அப்படின்னு நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி வர வழியில் கொஞ்சம் வண்டி வந்து ப்ராப்ளம் ஆகி நின்றுச்சு, அதாவது ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நின்றுட்ட பிறகு அந்த இடத்துலையுமே நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் பண்ணிவிட்டு செம்ம கலாட்டா ரோட்லேயே வந்து ஆட்டம் பாட்டம் எல்லாமே நிறைய என்ஜாய்மெண்ட்டோட ரசித்து எல்லாமே செஞ்சிட்ருந்தோம். இந்த ட்ரிப்பு வந்து எங்களால் ரொம்ப மறக்கவே முடியாத ட்ரிப்பாக இருக்கும். என்ஜாய்மெண்ட்டுக்கும் சரி, இன்னொரு விஷயத்துக்காகவும் இந்த ட்ரிப்பை எங்களால் மறக்கவே முடியாது கண்டிப்பாக. இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்ச நேரத்தில் பார்த்துக்கலாம். வண்டி அதுக்கப்புறம் எடுக்க ஆரம்பித்தாச்சு. ஆனால் எடுக்கும் போதுமே ஒரு மனசில் ஒரு மாதிரி ஒரு உறுத்தலாகவே இருந்தது. வண்டி எடுக்கும் போது ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு எங்களுக்கு. இந்த வண்டி அப்படியே வந்து பரண்டுடுச்சு. நல்ல வழியாக வந்து பள்ளத்தில் விழாத அளவுக்கு மேலவே இருந்தது. எல்லாருமே சேஃபாக இருந்தாங்க நல்ல வேலையாக. ஒரு 5-6 பேருக்கு மட்டும் அடி ரொம்ப அதிகமாக இருந்தது. ஓரளவுக்கு எல்லாருமே திரும்பி வந்திருக்கோம் ஒரு வழியாக கடவுள் புண்ணியத்தில். எல்லாருமே அங்கே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் கொண்டு சாமி உங்களை கைவிடலை அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டாங்க. கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டுட்டே தான் ரிட்டன் நாங்கள் திரும்பி வந்தோம். அன்றைக்கி நைட்டு வேறு ஒரு வண்டியை பிடிச்சிட்டு தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து அங்கேருந்து ஒவ்வொருத்தரும் கிளம்பி வந்தோம். இந்த என்ஜாய்மெண்ட்டெல்லாம் அந்த கொஞ்ச நேரத்தில் எங்களுக்கு மறைஞ்சே போயிடுச்சு. தயவுசெய்து இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடக்கிற இடத்துல வீடியோஸ் எடுத்து அடுத்தவங்களை காப்பாற்ற பாருங்கள். யாருமே வந்து இப்படி வீடியோ எடுத்துகிட்டு நிற்காதீங்க.
நான்
கடவுள் புண்ணியத்தில் எல்லாருமே பத்திரமா வீடு வந்து சேர்ந்துட்டோம். அதுக்கப்புறம் மறுநாள் வந்து சுவாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். இது வரைக்கும் என்னோடய வீடியோஸை பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப thanks. Next வீடியோவில் பார்ப்போம். பாய். Thanks for வாட்சிங்.